ஓய் வாப்படி வாப்பட மல்லா வா வீசமா இறங்கு வாப்படி வாப்படி ஐ இறங்குடா. அட ஆகசரமா எங்க பிடிச்சி அடிக்கணும்? ஒன்னு அடிச்சா அங்கே வரணும். வாப்படி யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா? ஏன்டா அழுவுற? எதுக்கு அழுவுற? எதுக்குடா அழுவுற? எதுக்கு அழுவுற? சொல்லிட்டு அழுவுற? சொல்லிட்டு அழுவுற. ஆனா பெண்ணா?
பெ- பெண்ணு.
பெண்ணா? எப்படிம்மா செத்த? எப்படி செத்த?
தூக்கு போட்டு.
தூக்கு போட்டு செத்தியா? உன் பேர் என்னம்மா?
பேரு நிர்மலா.
நிர்மலா. தூக்கு போட்டு சாகும்போது என்ன வயசு இருக்கு உனக்கு?
முப்பது.
முப்பது வயசு. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாம்மா? கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை,
முப்பது வயசு வரைக்கும் எதுக்கு உனக்கு கல்யாணம் ஆகல?
பண்ணலை.
பண்ணல. எதை குடும்ப சொல்ல பண்ணல. தூக்கு போட்டது வீட்லயா மரத்துலையா?
வீட்டில்
எரிச்சாலா போச்சாளா?
எரிச்சாங்க.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம் சொல்லு. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம் கேட்டு.
தூ- தூக்கு போட்டு சாகையில்
சாகையில
போய் பார்த்தேன்.
இந்த புள்ள போய் அந்த பிள்ளைய பார்த்துச்சு. அதனால இந்த பிள்ளை மேல வந்தியா? வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
வந்து ரொம்ப வருஷம் இருக்கும்,
எத்தனை வருஷம் சொல்லுங்க, கணக்கு எடுத்துக்குவோம். எத்தனை வருஷம்?
பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
பதினஞ்சு வருஷம் இருக்குமா? இந்த பிள்ளை மேல பதினஞ்சு வருஷமா இருந்து என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன கெடுதல் பண்ண? என்ன கெடுதல் பண்ண?
கெடுதல்.
என்ன கெடுதல் பண்ணீங்க சொல்லுங்கம்மா.
வாய் திறக்க விட மாட்டேன்.
வாய் திறக்க விட மாட்டியா? வேற வேற என்ன பண்ண?
வேற ஒன்றும் பண்ணாது.
வேற கெடுதல் பண்ணவே இல்லை. நீ வாழல, இந்த பிள்ளை வாழக்கூடாது தானே பண்ணிட்டு இருக்க. அதானே உண்மை. இப்போ மட்டும் சந்தோஷமா வாழ்றா, நம்ம வாழலாம், அதானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேற என்ன தொந்தரவு பண்ண? சரி, இப்போ வீட்டு சாமியெல்லாம் எங்கே போச்சு? இந்த பிள்ளை மேலே வந்திருக்கே, வீட்டு சாமியெல்லாம் எங்கே போச்சு சொல்லு. வீட்டு தெய்வம்லாம் எங்கே போச்சு?
சாமியெல்லாம் இருந்துச்சு.
இருந்துச்சு. அதனால உன்னால கூட்டி போக முடியல. அப்பப்போ வந்துட்டு ஓடிடுவியா?
ம்.
சரி, இந்த பிள்ளை விட்டு போகணும், உனக்கு என்னம்மா வேணும்? டேய், என்ன வேணும்னு கேட்டேன்.
எனக்கு மல்லிகைப்பூ பிடிக்கும்.
மல்லிகைப்பூ பிடிக்குமா? மல்லிகைப்பூ வாங்கிட்டு உங்க இடத்துக்கு போயிடுறீங்களா? திரும்ப வரீங்களா? வந்தா என்ன பண்றது?
என்ன வேணாலும் பண்ணுங்க.
என்ன மல்லிகைப்பூ கொடுத்துருமாடா? மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ கொண்டா மல்லிகைப்பூ. ஆமாங்க, மல்லிகைப்பூ நல்லா மணக்கும் மல்லிகைப்பூ.
ஆயா உன் பேர் என்னய்யா? தூக்குப்படி சத்தல உன் பேர் என்ன?
நிர்மலா.
ஆ, நிர்மலா.
நிர்மலா.
இப்போ யார் மல்லிகைப்பூ யார் வைக்க போறா? நிர்மலாவா யாரு? யார் வைக்க போறா மல்லிகைப்பூ?
நிர்மலா தான்
இதுக்கு முன்னாடி உனக்கு யார் மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்பா?
எனக்கு பிடிச்சவங்க.
பிடிச்ச வாங்கி கொடுப்பாங்க. அதுதான் பிரச்சனை. அதனால செத்தது. பிடிச்ச வாங்கி கொடுப்பாங்க. இப்போ கருப்பசாமிகிட்ட வாங்கிக்கிறா. அப்போ என்ன பாசம் பாரு. நல்லா அழகாக வச்சுக்க. நீ எப்படி வைப்ப கொண்டையில் வை. முடியெல்லாம் உனக்கு அதிகமாக இருக்குமோ? சரி சரி, பின்னூங்கி கொடுங்கப்பா. நீங்கள் பாரு வெறுந்தல் வெறுந்தல்ல பூ வைக்க முடியும். இந்த ஊட்டுக்க கூட கூட்டி போ பக்கத்துல வச்சுக்க. அழகா இருக்கடா பொண்ணு நிர்மலா.
ஆ
ஆ நல்லா இருக்கடா பொண்ணு.
ஒரு நல்ல ஒன்று
நல்ல பொண்ணு தான். அம்மா சந்தோஷம்மா. வேற என்ன வேணும் உனக்கு?
இது ஒன்று வேண்டாம்.
போயிடுறீங்களா?
ம் ம் சத்தியம் கொடுக்குறேன்.
சத்தியம் கொடுக்குறீங்களா? உனக்கு பின்னாடி யார் வர்ற அந்த பிள்ளை மேல?
அதுக்கப்புறம் சாமி வருது.
சாமி வருதா? குலதெய்வம் வருது, அதை காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். சரி சத்தியத்தை பண்ணுங்க. ஐ சத்தியத்தை பண்ணுங்க. முக்காடு சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா சத்தியமா.
சமயர் தாத்தமிழ சத்தியமா? எதுவும் ஆடுறியா? உடுக்கவா அடிக்கவா? சந்தோஷமா ஆடுறியா? கடைசி நேரம் துக்கமா போறீங்கறியா?
இல்லை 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 ம் சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாரடி கற்பம் மேலே சத்தியமா, நீ கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, இந்த புள்ள உடம்ப விட்டு போயிடுறேன், இனிமேல் வரமாட்டேன்.
சந்தோஷமா வேண்டாமா? அதனால பிள்ளை கிளம்புறிய. சமயர் தாத்தமிழ சத்தியமா? பாலடி கருப்புல சத்தியமா? இங்க கூப்பிட்ற தெய்வமில்ல சத்தியமா? இந்த புள்ள உடம்பு போட்டு போயிடுறேன், இனிமே வரமாட்டேன். வந்தா என்ன பண்ற நிர்மலா?
வந்தால் என்ன வேணாலும் பண்ணிக்க.
என்னாலும் பண்ணிக்கலாமா?
ஆமாம், முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா சத்தியமா, பாடி கர்ப்பம் மேலே சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, புள்ளைய விட்டு போயிடுறேன், சுடுகாட்டுக்கே போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், வந்தால் என்ன சத்தியமாக போயிடுறேன்.
ஆ, முக்கால் சத்தியமா? சமையல் தாத்தமிழ சத்தியமா? பாடி கருப்பல சத்தியமா? இங்கே கூப்பிட்ற பிள்ளை மேலே கூப்பிட்ற தெய்வமில்ல சத்தியமா? இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன், நான் சுடுகாட்டுக்கே போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், வந்த எது வேணாலும் பண்ணிக்கலாம். சத்தியம் சத்தியமா போயிடுறேன். அப்படி போடும். சத்தியமா போயிடலாம். அப்படி போடுங்க.
அப்படிதான்
உனக்கு இருந்தது பூவை எடுத்து போட்டுருவேன். நீ போன பிறகு நீ எடுத்துட்டு போய் அந்த பக்கம் போட்டுக்க. ஏன்னா புள்ள மேலே வைக்கக்கூடாது. எடு பூவை இங்கிட்டு போட்டு போகும்போது நீ தூக்கிட்டு போடலாம் வாடகை. அப்படித்தானே? அதானே முறை. எங்கே போடுற? வா போட்டு வருவோம் வா. எங்க கிளம்பு வா, போட்டு வருவோம் வா. எல்லையில போட்டு போகும்போது எடுத்துட்டு போயிடணும். போடு. ரைட், போயிடலாமா? ரைட் வாங்க போங்க. இப்போ சத்தியம் பண்ணிட்டிய தீர்த்த அடிச்சோட இந்த உடம்பு வந்து ஓடி போயிடணும். எங்கே போயிடணும்?
ஓடி போயிடணும்.
தொண்ணூறுல போயிடணும்.
தொண்ணூறில் போகணும்.
ஆ எப்படி போய் இங்கேருந்து நிர்மலா? எப்படி போவ?
போயிடுறேன்.
காத்தா போயிருவியா? உன் எல்லைக்கு போயிடுறியா? சரி, தீர்த்த அடிச்சும் ஓடிடணும்.
கூட வந்ததால்.
ஓடி.
பக்கத்தில் நிற்காத பிடிக்கணும், கீழே விழுக்கி போகுது.
அதுக்கு தான் பக்கத்தில் நிற்க சொன்னேன்.
உங்களை சொல்லல, அவங்கள. எந்திரி எந்திரி வாம்மா, இப்படி வா. இதை குடி, இதை குடி, இதை குடி, இந்த கையில் கையில் குடி, குடி. பின்னு சொல்ல போடு, பின்னு சீக்கிரம் போடு, அத்துக்கிறேன் குடி. குடி தெய்வம் பாதுகாப்பாக தான் இருக்கிற, அழைக்க வேணாம், இருந்து பார்த்துக்கணும். சரியா? சந்தோஷம் தானே? பேர் என்னம்மா?
ரூபி.
ரூபிணி. எந்த ஊர்?
சாத்தனூர்.
அப்பா பேர்?
கலையரசு.
அம்மா பேர்?
லட்சுமி.
வீட்டுக்கார பேர்?
ராமலிங்கம்.
உடம்பு நல்லா இருக்கா?
ஆ.
போய் உட்கார. அப்படி அடுத்த பார்த்துருவோம்டா.